Suri, good morning.
Good morning.
இப்போ எந்திரிக்கிறியா? இப்போ திரும்பினியா? திரும்புகிறப்போ நான் வீடியோ எடுத்துடக்கூடாது, பாவம். நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் திரும்புகிறப்போ. சூரி, என்ன கிழமை இன்னைக்கு?
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
காய் கொக்கோச்சா.
காலையில் எந்திரிச்சோடனே சிரிக்கணும். என்னை பார்த்து முறைக்கூடாது. மேவரிக் உன்னை பார்த்து எப்படி சிரிப்பான்? மேவரிக் உன்னை பார்த்தா எப்படி சிரிப்பான்? ஏன் உன்னை பார்த்து எப்படி சிரிக்கிறான் மேவரிக்கு?
வெள்ளை.
யார்?
மீ.
சூரி வெள்ளையாக இருக்கிறதால மேவரிக் சிரிக்கிறான். ரைட், ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். யூரின் இருக்குல்ல, அப்படியே இருக்குல்ல யூரின் பேக்கு. சூரியக்கு என்னன்னா இப்போல்லாம் எந்திரிச்சு யூரின் அவனே எடுத்து அந்த பாட்டிலில் போட்டுடுவான். இல்லை அவனே போய்ட்டு பல்ல விளக்கிடுவான். இல்லை?
ம்.
சரி, வணக்கம் சொல்லிடுறியா?
ஹோட்டல்ல.
ஜவுஸ் ஜவுஸ், டைம் சார், டைம் சார், வெயிட். என்னை வெளியே அனுப்புகிறான் பாருங்கள். லேட் ஆகிடுச்சு சூரிக்கு. ஏன்னா இப்போல்லாம் டிவி கண்டினியூஸாக பார்க்குறான். ஒரு நிமிஷம் இருங்க, இப்போது சரியாயிடுச்சு. ஒரு நிமிஷம் இருங்க, லைட்டும் போடுகிறேன். சொன்ன பேச்சு கேட்கறதில்ல, நைட்டு ஃபுல்லாக டிவி பார்க்குறான். மணி இப்போ என்ன தெரியுங்களா? 7 மணி எழுந்திருக்கிறேன், மணி 8:30 ஆகுது. என் ஃப்ரெண்டு கிடையாது, தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், மணி 8:30 ஆகுது. ஏந்திரா ஏந்திரா ஏந்திரனா எந்திரிக்க மாட்டான். கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணு உறங்கு. சாரி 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 சாரி, கல்ல கை போட்டுச்சு. நான் கல்ல வெண்ட கைகளை. கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணு உறங்குமோ, ஆயிரம் பிச்சி பூ அழகரிய பூத்தாலும். சூரிய பாட்டு ரொம்ப பிடிக்கும் தெரியுங்களா உங்களுக்கு? பாட்டே தான் பார்த்துட்டு இருப்பான். காலைல எந்திரிச்சா எல்லாம் சிரிச்சுட்டு இருப்பாங்க. சூர்யா கோவமாக இருக்கான்னு தெரியல, இங்கே பாருங்க. ஆனால் மேவரிக் மட்டும் சூர்யா பார்த்தா ஈன்னு சிரிப்பான், அது ஏன்னு தெரியாது.
சரி சூரி, என்ன பாரு, அதுல்யா பாட்டி இருக்காங்கல்ல, நம்ம வீட்டுக்கு வந்தாங்களே, அவங்க வந்து அதுல்யா குழந்தை வந்து டெய்லியும் வீடியோ பார்க்குதான். அதனால் ஹாய் அதுல்யா ஹாய்ன்னு சொல்லு. அதுல்யா சொல்லு. அதுல்யா, அதுல்
R.
அதுல் அதுல் ஆ துல் யா.
A. துல். யா.
என்னது?
அதுல்யா.
இங்கே இங்கே பார்த்து சொல்லு.
அதுல் அதுல்யா. வாங்க.
எங்க?
வேண்டு.
ஓகே, அதுல்யா, அதுல்யா பாட்டி, அதுல்யா அவங்க அம்மா எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அதுல்யா நல்லா இருக்காங்க, ஆசீர்வாதம் பண்ணு அதுல்யாவுக்கு. ஆ, ஆசீர்வாதம் பண்ணு. அவங்களும் ஒரு சேனல் வச்சுருக்காங்க, பிரியாஸ் கிச்சன் நினைக்கிறேன். இப்போ அந்த லிங்க் தான் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எதை சொன்னேன் இல்லையா, யாருனாலும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நம்ம மெமரிஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். சில பேர் ப்ரைவேட்டில் வச்சுக்கோங்க, பப்ளிக் பண்ணால் ப்ரைவேட்டில் வச்சுங்க. யாருனாலும் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ எல்லாருமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷம் கிட்ட ஆகுது. என்னோட 3 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோஸ், அது ஃபோட்டோஸ் எல்லாமே அதில் இருக்கும். இப்போ ஃபோனில் இருந்தால் அழிஞ்சு போயிடும், மெமரி கார்டில் இருந்தால் அழிஞ்சு போயிடும், ஃபோன் ரிப்பேர் ஆச்சுன்னா ஃபோன் ஃப்ளாஷ் பண்ணாங்க, ஃப்ளாஷ் பண்ணால் அதில் அழிஞ்சு போயிடும். பட் யூடியூப்பில் நீங்கள் போனால் உங்கள் பேரை போட்டு நீங்கள் பார்க்கலாம். இல்லை சூரி, யூடியூப் பண்ணுங்க சொல்லு.
யூடியூப்.
இப்போ எந்திரிச்சான், அவனால் பேச முடியல, அவன் திரும்பி படுறது ரொம்ப கஷ்டப்படுவான். இப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா, அது சரியாகிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். ஆனால் கை மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், போட்டு அடிப்பான் என்ன. இங்கே பாருங்க, அடிச்சா நிச்சா ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டு, ஆட்ரா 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 பொட்டுன்னு வச்சுருவான். கோவமா இருக்கான் பாருங்க. சிரிச்சு கம்மியண்டா, அவ்வளோ ஏன்டா கோவமா இருக்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? கவலைப்படாத. மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனச பார்த்து தான் வாழ மாத்துவான். சரி சரி சரி. ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, காயங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே துடைப்பான். அடுத்து என்ன வரும்? ஓம் ராமா ஓம் ஓம் ராமா ஓம் ராமா வருமா? என்ன வரும் அடுத்து?
தப்பு.
என்ன வரும் பின்ன?
சாந்தி.
ஓ, கிரிஜாவா?
சாந்தி.
ஓ, ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம். படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு, இதயத்திலே துணிவிருக்க. சரி, என்ன பார், பாய் சொல்ல எல்லாருக்கும்.
பாய்.
எந்திரிச்சு உட்காந்து பல்லு விளக்கிட்டு.
பாய் பாய்.
நீ எங்கேயோ பார்த்து சொல்ற.
பாய் பாய் பாய்.
வணக்கம் சொன்னியா முதல்ல?
வணக்கம்.
சொல்லு. ஆ.
வணக்கம்.
ஆ.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நைட்டு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு வெண்டைக்காய் பின் அவக்காய் சிக்கப்பக்காய் காலிப்பூ பொடி பொட்டோ கோக்காய்.
ஆ. ம். கேட்டார். காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன் கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன் உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மரம்.
பவானா.
இவன் அடிச்சான்னு வச்சுக்கோங்க, ஏதோ குத்துறாங்க. இவன் அடிச்சா கூட வலி தாங்கிக்கலாம், குத்துனா வலி தாங்க முடியாது. கை ஓங்கி அடிச்சா சூர்யா 1.5 டன் வெயிட்ரா.
வித்
வர சொல்லு, அடிக்க சொல்லு வந்து.
வாங்க.
எதுக்கு அடி வாங்குறதுக்கா?
ஆ.
கை கால் உடச்சின்னு போடுவீங்க அடி வாங்கினா கொல கொல கொலன்னு ஆயிடுவீங்க. ம் சரி, எந்திரிச்சு உட்காரு. ஏந்திரு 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 அஞ்சலி ஏந்திரு ஏந்திரு அஞ்சலி ஏந்திரு ஏந்திரு அஞ்சலி ஏந்திரு. கை வச்சான் கை வச்சிட்டான் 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 கை வச்சிட்டான். இவங்கிட்ட யாருங்க விளையாடுவாங்க சொல்லுங்கள்? நீங்களும் வாங்க, இந்த மாதிரிலாம் கனடா பண்ணலாம். என்ன பண்ணுறது, ஒரு 48 வயசு பையனை ஒரு ஆம்பளைய ஒரு சந்தோஷம் பார்த்தோன்னா அவன் நிம்மதியாக இருப்பான். டெய்லி எதனா ஒரு கலடா பண்ணிட்டு இருப்பேன் இவங்களும். நான் கலடா பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? நாங்கள் கலடா இவனை பற்றி ஒன்றுக்கா இல்லை. இது சூரி சூரி குட் பாயா நான் குட் பாயா கரெக்டாக சொல்லணும். பார்த்தீங்களா, அவன் திரும்பிட்டான். ஆக்சுவலாக நான் தான் குட் பை. இப்போ எந்திரிச்சு உட்காரத்துக்கு மணி 8:30 ஆயிடுச்சுங்க. எந்திரிச்சு உட்காரத்துக்கு மணி 9, 9:15 ஆகிடும். அந்த ஸ்டடியாக உட்காந்து முது ஒரு ஆட்டை ஆட்டி க்ளீனாக உட்காரத்துக்கு ஆகிடும். அதுக்கப்புறம் நான் இவனுக்கு வந்து பேசிட்டு தந்துட்டு போகிறது கரெக்டாக இருக்கும். ஒன்று என்னமோ சொல்ல நினச்சிங்க, மறந்துட்டேன். ஏதோ ஒன்று சொல்ல நினச்சினேன். சார் நீங்களே வீட்டுக்கு வாங்க, சூரிய கூட கலடா பண்ணுங்க. சூரிய வர சொல்லு. ஐயோ தூங்கிட்டாங்க.
வாங்க வீடு.
எதுக்கு கலடா பண்ணுறதுக்கா? எதுக்கு கலடா பண்ணுறதுக்கா? இப்படி தான் கலடா பண்ணுவேன். சரி பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு.
பாய் பாய்.
வீடியோ எண்டிங்கில் என்னோடய டான்ஸை சின்ன சின்ன ஸ்டேஜ் டான்ஸஸ் எல்லாம் போடுவேன், பாருங்கள். Okay, thank you, bye, love you சொல்லிட்டு.
I love
இங்கே பாரு, இங்கே பார்த்து பாய் சொல்லு.
I two
மூஞ்ச காமிச்சா தானே?
மோகம்ல.
சரி காமி, சிரிச்சிரு ஒரு ஆட்டம், சிரிச்சிரு சிரிச்சிரு.
குடு.
இங்கே பார்த்து சிரி. ஆ பாய்.
அயோத்தி விட்டு வாங்க.
எங்கே?
வேண்ட வாங்க.
தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கணும் சூர்யா வந்து பாருங்கள். நான் வந்து எதையும் எதிர்பார்க்கல. ஜஸ்ட் அவன் வந்து பார்த்தாலே போதும். அந்த 10 ரூபா பிஸ்கட் இருக்குல்ல, மேரி கோல்டு, அது கொடுத்தா போதும். வேறு எதுவும் அவனுக்கு தேவையில்லை. காசு பணம்னாக்க அந்த பிஸ்கட் கொடுத்தா அவ்வளோ சந்தோஷப்படுவான் இல்லை உனக்கு? Bye bye.
பாய் பாய்.
உலகத்திலேயே அதிகம் எதிர்பார்க்காத, பெரிய அளவு எதிர்பார்க்குற ஒரே பொருள் அவன்கிட்ட அந்த பிஸ்கட் மட்டும்தான். பாய்.
பாய்.
ம்.
காதல் செய்யாதே, கற்ப கேட்காதே.